ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, யோபுவின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 7-8 ஆகிய வசனங்களை பல முறை நாம் தியானித்திருக்கிறோம். மறுபடியும் அந்த வசனங்களை ஒரு முறை நாம் நினைத்து பார்ப்பது நல்லது. இப்போது நீ மிருகங்களை கேட்டுப்பார், அவைகள் உனக்கு போதிக்கும். ஆகாயத்து பறவைகளை கேள், அவைகள் உனக்கு அறிவிக்கும். அல்லது பூமியாவது விசாரித்து கேள், அது உனக்கு உபதேசமே பண்ணும். ஆழ்கடல் மச்சங்களை கேட்டுப்பார், அவைகள் உனக்கு விவரித்து சொல்லும். ஆண்டவருடைய ஊழியங்களாகிய போதிக்கிற ஊழியம், சுவிசேஷம் அறிவிக்கிற ஊழியம், உபதேசம் பண்ணுகிற ஊழியம், ஆண்டவருடைய வார்த்தைகளை டீச்சிங் எடுத்து விவரித்து சொல்லுகிற ஊழியம், இந்த ஊழியங்களை எல்லாம் செய்வதற்கு ஆண்டவர் வைத்திருக்கிற பிரசங்கியார்களை பாருங்கள். மிருகங்கள், பறவைகள், உயிரே இல்லாத இந்த நிலம், ஆழ்கடல், மச்சங்கள், இவைகளை வைத்து ஆண்டவர் தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருக்கு யாரை வைத்து வேண்டுமானாலும் எதை வைத்து வேண்டுமானாலும் அவர் தன்னுடைய வேலையை செய்ய முடியும். நான் நின்று கொண்டிருக்கிற சரித்திர புகழ் வாய்ந்த இந்த இடம் எதுவென்று உங்களுக்கு தெரியுமா? கன்னியாகுமரி மாவட்டத்தின் கன்னியாகுமரி பேராயத்தின் நெய்யூர் CSI திருச்சபையின் முன்பாக நின்று நான் உங்களுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறேன். ஏனென்று கேட்டால், இந்த நெய்யூர் என்பது புனிதர்கள் நடந்து வந்த ஒரு அருமையான பகுதி. இந்த நெய்யூர் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது 17ஆம் நூற்றாண்டுகள், 18ஆம் நூற்றாண்டுகளிலே லண்டன் மிஷினரி சங்கத்தார் திரளான பேர் இந்த பகுதியை நற்செய்தி மயமாக்க அவர்கள் வந்தார்கள். வந்து இந்த பகுதி காடாக, முள் காடாக, கிராமங்களாக, சுகாதாரமற்ற மனிதர்கள், கல்வி அறிவில்லாத மூட ஜனங்கள் அவர்கள் இருக்கிற நிலைமையெல்லாம் பார்த்து இருதயத்திலே தூண்டப்பட்டவர்களாய் தங்கள் வாழ்வை இந்த நெய்யூர் பகுதி மக்களுக்காக தங்களை முழுமையாய் அர்ப்பணித்தார்கள். விசேஷமாய் மனதை ஈரமாக்கும் மிகப்பெரிய கொடுமை இந்த பகுதியில் இருக்கிற பெண்கள் மேலாடை அணிவதற்கு தடை விதிக்கப்பட்ட பகுதி. திருவிதாங்கூர் சமஸ்தானம் என்று வரலாற்றிலே நாம் வாசிக்கிறோமே, தோள்சீலை போராட்டம். அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தின சார்ல்ஸ் மீட் அவர்கள் கட்டின ஆலயத்தின் முன்னால் நின்றுதான் பேசி கொண்டிருக்கிறேன். சார்ல்ஸ் மீட்டை பற்றி, அவருடைய வரலாறை பற்றி நாம் எப்பொழுதெல்லாம் வாசிக்கிறோமோ கேட்கிறோமோ அப்போதெல்லாம் நம்முடைய கண்களிலே கண்ணீர் வருவது இயற்கை. ஏனென்றால் மிருகங்கள் போதிக்கிறது என்ற வார்த்தையின்படி தன்னை ஆண்டவருக்கென்று முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய ஊழியத்தை மிகுந்த தியாகமாய் செய்த அன்பு மிஷனரி சார்ல்ஸ் மீட் அவர்களை பற்றித்தான் உங்களோடு நான் சில வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறேன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, தோல் சிலை போராட்டத்திற்காக சார்ல்ஸ் மீட்டும் துணைவியார் ஜோகன்னா மீட் அவர்களும் பட்ட பாடுகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. இந்த பகுதியிலே சில பெரியவர்கள் இவர்களோடு சீர்திருத்தவாதிகளாய் இணைந்து கொண்ட பொழுது எல்லாரும் சேர்ந்து நீதிமன்றத்திலே சென்று முறையிட்டார்கள். கேர்னல் மெக்காலே பிரபுவின் காலத்திலே அவருடைய அனுமதியை பெற்று முதலாவது ஒரு சுதந்திரம் கிடைத்தது. ஜெப ஆலயங்களுக்கு வரும் பொழுது ஆராதனைக்கு வருகிற பெண்கள் மேலாடையாக குப்பாயம் என்று சொல்லுகிற ஒரு மேலாடையை அணிந்து கொள்ளலாம் என்கிற ஒரு அனுமதியை பெற்றார்கள். திரள் திரளாய் கூட்டம் பெண்கள் ஆலயத்திற்கு வந்தார்கள், ஆண்டவரை ஆராதிக்க வந்தார்கள். குறிப்பாக தங்கள் மேலாடையினால் தங்களை மூடிக்கொண்டு தங்களுடைய வாழ்வு கௌரவமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் பலவிதமான எதிர்ப்புகளையும் மீறி அவர்கள் இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்ட இந்த திரள் கூட்ட மக்களுக்கு அவருடைய சந்ததிக்கு கல்வி அறிவு கொடுக்க வேண்டும் என்று ஜோகன்னா மீட் அவர்கள் இங்கே பாடசாலை ஆரம்பித்தார்கள். சார்ல்ஸ் மீட் இந்த பகுதியிலே நிறைந்த ஊழியங்களை செய்தார். பல கிராமங்களிலே ஆலயங்களை எழுப்பினார்கள். மாத்திரமல்ல, இந்த நெய்யூர் மக்களை தங்கள் உயிரை போல நேசித்தார்கள். அதே போல இன்றளவும் இந்த நெய்யூர் திருச்சபை மக்களும் சரி, இந்த நெய்யூர் பகுதி வட்டாரத்தில் உள்ள அனைத்து கிராம மக்களும் அவரை தங்கள் சொந்த சகோதரனாய் நேசித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் இந்த ஆலயம் அவர்கள் சின்ன அளவிலே கட்டின அந்த ஆலயத்தை இன்றைக்கு இந்த திருச்சபை மக்கள் பெரிதாக எடுத்து கட்டி கர்த்தருடைய நாமம் இந்த பகுதியிலே மகிமையடையும்படி அவர்கள் ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, சார்ல்ஸ் மீட் அவர்கள் தாங்கின துயரம் கொஞ்ச நஞ்சம் அல்ல. ஆண்டவருக்காக ஊழியத்திற்கு வந்தவர்கள் எதையுமே சம்பாதிக்கவில்லை, எல்லாவற்றையுமே ஆண்டவருக்கென்று இழந்தார்கள். எப்படி அந்த பசுமாடுகள் உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு இஸ்ரேல் தேசத்திலே கொண்டு போய் சேர்த்ததற்காக அவர்கள் தங்கள் உயிரையே கொடுத்தார்களோ, அதே போல ஆண்டவருடைய அன்பை சுமந்து வந்த அருமையான மிஷினரிகள் தங்கள் உயிரை கொடுத்தார்கள். உயிரை கொடுப்பதற்கு முன்பாக சார்ல்ஸ் மீட் அவர்களுக்கும் ஜோகன்னா மீட் அவர்களுக்கும் 4 குழந்தைகளை கடவுள் கொடுத்தார். அந்த குழந்தைகளை 3 மாதம், 6 மாதம், 1.5 வயது, 3 வயது என்று சின்ன சின்ன பிள்ளைகளாகவே இந்த இடத்திலே சுவிசேஷத்திற்காக அவர்கள் மரித்து போனார்கள். இவர்கள் விதைத்தார்கள். தங்கள் 4 பிள்ளைகளை இழந்த சார்ல்ஸ் மீட்டும் ஜோகன்னா மீட்டும் மாத்திரமல்ல, வெறும் 45 வயதிலேயே ஜோகன்னா மீட்டு மரித்து மஞ்சள் காமாலை வியாதியினால் மரித்து போனார்கள். தன் மனைவியை இழந்து, தன் பிள்ளைகளை எல்லாம் இழந்து அவர் இழந்த இழப்புகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல.
ஆண்டவருக்காக அவர்கள் இழந்தார்கள். ஆண்டவர்களுடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தினார்கள். என அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவருடைய நாமத்தினால் இழப்பதற்கு ஆயத்தமான வாலிப சமுதாயத்தை நாங்கள் அழைக்கிறோம். வருவீர்களா? ஆண்டவருக்காக இழப்பதற்கு ஆயத்தமாய், ஆண்டவருக்காக தீங்கு அனுபவிப்பதற்கு ஆயத்தமாய் நீ வருவாய்.